தம்புள்ள வேற பாட்டு பாக்கவானா சார் குனிதா எல்லாரும் நம்ம எல்லாம் கிச்சினசி எழுதறாங்க ஏ ஆளுன்னு நீங்க தளியுவேனே நம்மாலுங்க நம்மாலுங்க இல்ல இல்ல சொல்ல அம்மான்னு நீங்க நம்மாலுன்னு சொன்னா சார் உங்களுக்கே சேட் பேசிர்க்கன சார் ஓகே சார் என்னங்க என்னன்னே ஓகே

நம்ம செல்ல பாத்து குளிப்பீங்கன்னு நினைக்கிறேன் குளிக்கணும்னு சொல்லிட்டு வேறுபாடு பாக்க வேணாம் சார் குடிந்தா எல்லாருக்கும் ஒண்ணுதான் அது இதுல வந்து ஆண் பெண் பிரிக்கவே வேணாம் நமக்கு எல்லாருக்கும் அது அவருக்கும் குளித்தாங்கதான் நம்ம அப்படி பாத்துட்டு இருக்கிறோம் குடிநீர் ஆதரிக்க ரைட்டுன்னு சொல்ல வரல

தனியா குடிந்தது ரொம்ப நாளாவே இருக்கு சார் நம்ம ஜீசஸ் இண்டஸ்ட்ரி அப்படி கிடையாது சார் அது தெரியல அப்படி கிடையாது சோமபானம்னு ஒண்ணு நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைம்ல கூட இருந்திருக்கு நினைக்கிறேன் நம்ம புராணங்களை பரிசு வச்சு சொல்றேன் குடிந்தது ரொம்ப நாளாவே இருக்கு அது இப்ப பேர் மாறுது மெயின்டெனன்ஸ் என்ன கிங் கிருஷ்ணர் பேர் மாறி இருக்கு அப்ப வந்து சோமபானம்னு வேற மாதிரி சிம்பிளா அழைச்சிட்டு இருந்தாங்க நீங்க குடிச்சது என்ன பண்ணுன்னு கேக்குறாங்க எஸ் சார் அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசு கிசு கேட்டீங்க பத்திரிகையாளர்கள் கிசு கிசு எழுதுறதுதான் இருக்காங்களா அப்படி கிடையாது சார் நீங்க நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா அதுக்காக கேட்க ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும் வெளியில புகையத்துக்கு முன்னாடி யாருமே அதை மாட்டாங்க டச் இருக்காது விஜயானந்தன் சார் சைடுல இருந்து அதை புகையுது அப்படின்னா மட்டும் அது கிளம்ப போதும் அப்படி கிடையாது சார் இப்ப நான் இது வரைக்கும் எந்த புகைச்சிலுமே இல்லாம என்ன துருக்கி பெரிய உயரத்துல வச்சுக்குறீங்க நான் சின்ன வயசு ஒரு டிவி யார் ஒன்னு பார்த்தேன் ரோட்ல வந்து ஒரு டேப்லெட் ஒரு சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க அது நீங்க கசிக்கி கொடுங்க அப்பதான் விரிச்சு மாதிரி நீங்க பாடுப்பீங்க அது மாதிரி பொதுமக்கள் நீங்க எப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியா நாமல் விஷயத்தை நீங்க சொல்றது காட்டிலும் அது ஏதாவது சின்ன குதக்கமா நீங்க ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியா ரீச் ஆகிருக்கிறதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக நீங்க கஷ்டப்பட்டு சம்டைம் உங்களை தப்பா சொல்லல

ஒரு பாட்டு பல படங்களை வந்து நீங்க வந்து மூடி டைப்பா ஒரு மாதிரி லைஃபை வெத்தா தான் நீங்க நடிச்சிருக்காங்க ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தல சாங் வந்து காலத்துக்கு அந்த ஃபென்டாஸ்டிக்கா ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்க ரிஹர்சல் பண்ணி பண்ணீங்களா இதுல வந்து எப்படி லவ் ஸ்டோரி எப்படிப்பட்ட ஸ்டோரி சார் ஆக்சுவலா மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லா கொடிய பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான செட்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்ல அந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் பண்றது இல்லை சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப் நான் பண்றதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த் தான் ஓகேயா இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஐ வெரி நார்மல் போர் டான்ஸ் ஒன்லி பட் நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அவங்க வச்ச கேமராங்களே நான் தனியாக வீக்கா சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க சோ நான் பண்ற சின்ன ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா பெருசாக தெரியுது அண்ட் நல்லா கொரியோகிராஃப் பண்ணிருக்காங்க அவங்க கொரியோகிராஃபினால நான் நல்லா அந்த மாதிரி தெரியுது விஜய் சார் இப்ப வந்து விஜய் நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பாத்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜோயிட் பாத்திருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்க தெரியுமா இல்ல வந்து நீங்களா நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலிருந்து மாறுபட்ட கதை எல்லாம் இருந்தா சார் மொத்த வந்து உள்ள வருவாங்க அது எப்படி சார் கொடுத்துருங்க இப்போ ஆக்சுவலா நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்றதா இருந்தா சார் நம்ம நினச்ச டைட்டில் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையா நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் பிலம் சேர்ந்தல அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படிதான் நம்ம பண்ணோம் கண்டிப்பா கதையில இருந்து இது வேறுபட்டிருக்கும் இதுல வந்து ஹீரோ வந்து தியாலோ பண்றான் பொண்ணு பொண்ணு வந்து வச்சு செய்றான் இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோ இருக்குமா சார் ஆக்சுவலா

நீங்க <laughs> <laughs>

சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த கேரக்டர் உள்வாங்கி அதோட பெட்டரா வருவாங்க இப்ப நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவாசர் சார் வி சார் யோகி பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீன்ல அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த டைலாக்ல சொன்னா தியேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுதான் அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு டேரக்டர் அவங்க சொல்றதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா சீன்ல ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுதான் நம்ம வீட்டு விஷயம் யோகிபாபு சார் நம்ம கூப்பிடுறவங்கள அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளன் பண்றது ஒரு டைரக்டர் கிட்டே இருக்கு சார் இது வேணும் இது வேணாம் இங்க போதும் சார் இந்த ஒரு கவுண்டர் போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில இருக்கு அப்படிதான் சார் தேர்

என் மியூசிக் இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் லைவ் கான்சர்ட்லாம் எவ்வளோ வைப் பண்ணுவாங்களா ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இதை பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணும்னு நான் சீரியஸா எடுத்துக்கிறேன் படத்தில் வாய்ப்பு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒன் ஆர் டூ சிங்கிள் சாங்ஸ் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன் அது ஓப்க்காக பண்ணுறேன் ஷியூரா ஃபியூ வந்து ஃபியூச்சர்ல ஃபோக்கஸ் பண்ணுறேன்

அட்டி உள்ளாது நல்ல நான் அங்க போன நைசா ஆக் பண்ணிடுவேன் நான் கழுமேன் அங்க போனேன் வேற மாதிரி மாறிடு பச்சை குழந்தையா மாறி